ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற மாதம். இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா? அதுக்கு தான் தசாபுக்தியை பார்க்க சொன்னேன். ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த மாதத்தில் யாருக்கு உடன் போகின்றதோ அவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனால் இந்த வேலை வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு மாதம். இப்போ இந்த தசாபுக்தி போகலன்னா நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, வேலை கிடைக்காது. அதனால் மெனக்கெட வேண்டாம், நடக்காதவங்க, தசாபுக்தி நடக்காதவங்க. சரிங்களா? ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக யாராவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மையை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? அது ஒரு நற்செய்தியை கொடுக்கும், தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால். இது குறிப்பாக குலதெய்வத்தை ஒரு முறை வழிபாடு செஞ்சுருங்க. வழிபாடு செஞ்சுட்டு இந்த மெடிக்கல் பார்க்குறவங்க பாருங்கள், ஏதாவது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பூர்வீகம் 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 சார்ந்த சொத்துக்கள் கைக்கு வருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக வழக்கு போய்கிட்டு இருக்கு, இல்லை குடும்பத்தில் அப்படியே ஒரு சலசலப்பு இருக்குது பிரிக்கிறதுல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் அதில் ஒரு நல்ல சுமூகத்தன்மை எட்டக்கூடிய அமைப்பு, சொத்துக்கள் பிரித்து கைக்கு வருவதற்கான ஒரு நல்ல அமைப்பு கைகூடி வரும். சரிங்களா? ஆக அதில் ஒரு நல்ல அமைப்பு முன்னேற்றம் உண்டு. அதனால் அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நகர்வுகள் நன்றாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மாதத்திற்கான பலன்கள் சிம்மராசி நேயர்களுக்கு பார்க்க இருக்கோங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது ஒரு பொது பலன்கள் தான். எப்போவுமே உங்கள் சுய ஜாதகத்தில் இல்லாத ஒன்றை பொது பலன் கொடுத்துறாது, நல்லா புரிஞ்சுக்கிடணும். பொது பலனுடைய பலமே ஒரு அஞ்சு பத்து சதமானம் தான். சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை கையில் வச்சுக்கிட்டு பலன் பார்க்கறது நல்லது. இந்த மாதம் சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் சில நன்மையும் உண்டு, சில தீமையும் உண்டு. முதல்ல நன்மையை பார்த்துருவோம். முதல் ரெண்டு வாரம் ஒரு சில விஷயங்களில் நன்மை அதிகமாகவே இருக்கும். முதல் விஷயம், வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு சரிவர உங்களுக்கு தெரிஞ்ச குவாலிஃபிகேஷன் இருக்கிற விஷயங்களை வச்சு வேலை தேடுங்க, வேலை கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற மாதம். இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா? அதுக்கு தான் தசாபுக்தியை பார்க்க சொன்னேன். ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த மாதத்தில் யாருக்கு உடன் போகின்றதோ அவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனால் இந்த வேலை வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு மாதம். இப்போ இந்த தசாபுக்தி போகலன்னா நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, வேலை கிடைக்காது. அதனால் மெனக்கெட வேண்டாம், நடக்காதவங்க, தசாபுக்தி நடக்காதவங்க. சரிங்களா? ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல பேர் கிடைக்கும்.
இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு ஒரு மேனேஜர்கிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறது, best employee of the month of the week அப்படிலாம் சும்மா ஒரு ஒரு பந்தாக்காக கொடுப்பாங்க இல்லையா, மோட்டிவேட் பண்ணி நல்லா வேலை வாங்குறதுக்கு. அந்த மாதிரி அந்த விஷயங்களை ஜெயிச்சு பலர் முன்பாக சில கௌரவங்களை பெறுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் உத்தியோகத்தில் நடக்கும். ஆக உங்கள் ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வோ அல்லது கிரேடு உத்தியோக உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்தியோக அமைப்புகளில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடணும். உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா அந்த சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம் அல்லது ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம். ஸோ அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்றதுக்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நீங்கள் ஒரு நல்ல மேன்மையை பெறலாம் அப்படிங்கிறதுல மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, முக்கியமான மூணு விஷயங்களை சொல்கிறேன். புத்திர பேர், குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அல்லது அதற்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி இந்த மாதம் உண்டு, மார்ச் மாதம். அதுலேயும் குறிப்பாக யாராவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மையை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? அது ஒரு நற்செய்தியை கொடுக்கும் தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால். இது குறிப்பாக குலதெய்வத்தை ஒரு முறை வழிபாடு செஞ்சுருங்க. ம் வழிபாடு செஞ்சுட்டு இந்த மெடிக்கல் பார்க்குறவங்க பாருங்கள், ஏதாவது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, காதல் வெற்றி பெறுகின்ற ஒரு காலகட்டம். இந்த லவ் லவ் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு க்ரீன் சிக்னல்லாம் கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் அந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு நல்ல மேன்மையை பெற்று தருவதற்கான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பிள்ளைகள் வழியிலிருந்து முன்னேற்றங்கள் உண்டு. அதாவது இப்போ நீங்கள் ஒரு வயதான சிம்மராசினியர்களாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது வேலை கிடைக்கிறது, திருமணம் ஆகிறது, அந்த மாதிரியான சில முக்கிய விஷயங்கள். ஸோ உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். இப்போ உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி அல்லது பிள்ளைகளின் பொருட்டு மனமகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதனை நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பூர்வீகம் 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 சார்ந்த சொத்துக்கள் கைக்கு வருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக வழக்கு போய்கிட்டு இருக்கு, இல்லை குடும்பத்தில் அப்படியே ஒரு சலசலப்பு இருக்குது பிரிக்கிறதுல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் அதில் ஒரு நல்ல சுமூகத்தன்மை எட்டக்கூடிய அமைப்பு, சொத்துக்கள் பிரித்து கைக்கு வருவதற்கான ஒரு நல்ல அமைப்பு கைகூடி வரும். சரிங்களா? ஆக அதில் ஒரு நல்ல அமைப்பு முன்னேற்றம் உண்டு. அதனால் அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நகர்வுகள் நன்றாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு, பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில் பொருளாதார ரீதியாக, குறிப்பாக தொழில் ரீதியாக உத்தியோக நிமித்தமாக பார்த்தோம், தொழிலும் பொருளாதார ரீதியாக முதல் ரெண்டு வாரம் ஓரளவுக்கு நல்ல நகர்வு இருக்கும். இந்த மாதத்தில் தொழிலில் ஓரளவுக்கு வருமான ஓட்டம் கிடைக்கிறது, தொழில் வந்து ஒரு நல்ல மேன்மை பெறுவது, இதற்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம். கையில் ஒரு நல்ல புழக்கமும் இருக்கும், மணி புழக்கம். ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூணில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனாலும் இந்த தொழில் நகர்வு சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, எங்கே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. இந்த காலகட்டத்தில் சமூகம், சமூக அந்தஸ்து, ஊரில் மதிப்பு மரியாதை பெறுவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நல்ல ஏற்றம். அதுலேயும் குறிப்பாக இந்த பொது வாழ்க்கையெல்லாம் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல கௌரவம், அந்தஸ்து, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை, புகழ் கிடைக்கும். ஒன்பது பத்து சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த புகழ் மிக சிறப்பானதாகவும் அமையும். ஆனால் அதே புகழ் இருக்கக்கூடிய அவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வரும். இந்த மாதம் மன வாழ்க்கையில், அதுவும் குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் ஏதாவது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது இது இது இப்படி அது அப்படின்னு. அதனால் கூடுமான வரையிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மன வாழ்க்கையில் அடிக்கடி இந்த முட்டல்கள் முரடல்கள் இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படியும் உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ அல்லது ரெண்டாம் இடத்துலையோ ஒரு பாவகிரகம் ஜாதகத்தில் அமர்ந்து அதோட தசாபுக்தி இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த பிரச்சனைகள் பெரிதாகும். அதில் மட்டும் பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைவது மாதிரியான ஒரு காலகட்டம் இது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் மன வாழ்க்கையில பார்த்துருக்கணும், வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலையும் பார்த்துருக்கணும் அப்படிங்கிறதுல தான் கவனம் செலுத்தணும். அதே போல் ஓவராலாகவே பொருளாதாரம் பரவாயில்லைங்கிற நிலைமையில இருக்கே தவிர சூப்பருங்கிற நிலைமையில இல்லை. அதனால தொழிலில் பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வச்சு விட கூடாது அப்படிங்கிறதுலையும் அன்பர்கள் கூடுதல் கவனம் செலுத்துதல் மிக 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 சிறப்பு. ஆக அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.